Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமா அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் நடக்கும், அதிர்ஷ்ட நிறமான அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டும் பிரத்யேகமாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் முழு பலன் நீங்கள் அடைய முடியுங்க. மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்திவிட்டு நம்மோடு சந்தாதாரராக மாறிவிடும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் தை மாதம் ஏழாம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை தினங்க. வளர்பிறை சுபமுகூர்த்த நாளாக அமைந்துள்ளது. மேலும் ஏகாதசி விரதம் இருக்கும் வழக்கமுடையவர்கள் ஏகாதசி விரதம் இருக்க உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். பெருமாள் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்று. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு நமது சிம்மராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த தினம் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல செவ்வாய், சுக்கிரன், புதன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தருங்க. இது ஒரு யோகமான அமைப்பாக கருதப்படுகிறது. மேலும் இரண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாங்க. ஆறாம் இடத்துல சூரியனும் ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி பகவானும் இருக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது சிம்மராசி நண்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில நீங்கள் உங்களது வேலைகளை வந்து சிறப்பாக முடிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக நீ அமைத்துக் கொள்ள முடியுங்க. எந்த பிரச்சனைகள் வந்தாலும் சரிங்க, சங்கடங்கள் வந்தாலும் சரி, அது எல்லாத்தையுமே நீங்கள் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் மிக்க ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு இன்னைக்கு காத்திருக்கிறது. அதை நீங்க முயற்சிகள் மூலமாக தான் பெற முடியும். அதனால நினைத்த காரியங்களை வந்து நினைத்தபடி ஈஸியாக முடிவது முடிப்பதற்கு நீங்க கொஞ்சம் முயற்சி செய்தால் போதுமானதுங்க. நீங்கள் எந்த விதமான முயற்சிகளையும் தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். இதெல்லாம் நம்மளால முடியாதுப்பா, இதெல்லாம் நமக்கு வந்து வேலைக்காகாது அப்படின்ற மாதிரி நீங்களே ஒன்று யோசிச்சுக்கிட்டு அதை நீங்க வந்து தவிர்க்க வேண்டாம். நீங்க சும்மா ட்ரை பண்ணி போருங்க. உங்களுக்கான நல்ல சின்ன முயற்சிகள் கூட பெரிய ஒரு நல்ல வெற்றியை உங்களுக்கு பெற்று தரும். அதனால நாள் முழுக்க நீங்கள் உற்சாகமா இருக்க முடியுங்க. எல்லா விதமான யோகமும் உங்களுக்கு இப்பொழுது வந்துள்ளது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெற்றிகரமான ஒரு நாள்ங்க. தோல்விங்கிறதே கிடையாது. அதனால ஏற்கனவே தோல்வி அடைந்த காரியங்களாக இருக்கட்டும், அல்லது ரொம்ப நாளா முடிக்க முடியாத நீங்கள் தடுமாறக்கூடிய சில காரியங்களாக கூட இருக்கட்டுங்க, எல்லா காரியங்களும் இன்னைக்கு நீங்க எழுதி வைத்து ட்ரை பண்ணுங்க. ஒரு லிஸ்ட் ரெடி பண்ணுங்க. இந்த காரியம்லாம் நம்ம முடிக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு காரியமா அதுக்கப்புறம் நீங்க ட்ரை பண்ணீங்க அப்படின்னா எல்லா காரியங்களும் உங்களால வந்து கண்டிப்பாக நல்ல வெற்றிகளை பெற முடியுங்க. நீங்க பிளான் பண்ணபடி சில வேலைகளை முடிக்க முடியுங்க. ஆனா சில வேலைகளை வந்து பிளானை வந்து சேஞ்ச் பண்ணக்கூடிய சூழல் கூட ஏற்படலாம். அப்படி இருந்தாலும் சரி, சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்க வேலைகளுடைய பிளானை வந்து மாத்திக்கிங்க. நல்ல வெற்றிகள் கண்டிப்பா உங்களுக்கு வந்து சேருங்க. சங்கடங்களை தவிர்க்க முடியும். உங்களுடைய தடைகள் எல்லாத்தையுமே நீங்க உங்களால வந்து அகற்றிக்கொள்ள முடியுங்க. அதற்கு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே நல்லா ஒத்துழைப்பு தருவாங்க. நண்பர்கள் உதவிகளை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுங்கள். உங்க காரிய தடைகள் எல்லாமே அகல்வதற்கு அது நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி தருங்க. செலவுகளை கொஞ்சம் அதிகரிக்குங்க. அதனால செலவுகளை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. பட்ஜெட் போட்டு செலவு பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அதன் மூலமாக இன்றைய நாளை இன்னும் சிறப்பாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியுங்க. நீங்க ஈஸியாக நிறைய வெற்றிகளை பெற முடியுங்கிறதுனால உங்களுக்கு அந்த காரியங்களில் ஈடுபட்டு வெற்றிகளை பெறும்போது உங்களுக்கு தேவையான பண வரவுகளும் வந்து சேருங்க. நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழலும் உங்களுக்கு உண்டாகும். நல்ல ஒரு வியாபார வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். இன்னைக்கு வியாபாரிகளுக்கு பொருளாதார முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில சிறந்த ஒரு நல்ல தனலாபம் மிகுந்த ஒரு நாளாக நீங்க இன்னைக்கு அமைய பெறுவீங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாள். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நல்ல அமைதியான குடும்ப வாழ்க்கை இன்னைக்கு உங்களுக்கு காத்திருக்குங்க. உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு உங்களுக்கு சூப்பராக ஒத்துழைப்பு தரும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நல்ல விஷயங்கள் உங்களுக்கு எல்லாமே இருக்குதுங்க. நண்பர்களோட உதவிகள் மூலமாக இன்னும் நிறைய விஷயங்களை வந்து நீங்க நன்மைகளாக மாற்றிக்கொள்ள முடியும். மனதளவில் பார்த்தீங்கன்னா புதியவிதமான தைரியம், நல்ல மாற்றங்கள் எல்லாமே உருவாக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. மனமாற்றங்கள் உங்களுக்கு நல்ல வகையில் அமையும். இன்றைய தினம் உங்களுக்கு நிதானம் கண்டிப்பாக தேவைங்க. நிதானத்தை செயல்படுங்க, பதற்றம் இல்லாமல் செயல்படுங்க. வெற்றிகள் அதிகமாக வந்து சேருங்க. புதிய புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு வந்து சேரும்போது அதில் நீங்கள் கையெழுத்துறதுக்கு முன்னாடி அந்த ஒப்பந்தங்கள் மூலமாக உங்களுக்கு என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்றத நீங்கள் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாத்தையுமே படித்து பார்த்து அதுக்கப்புறம் முடிவெடுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அவசரப்பட்டு சரியாக படித்து பார்க்காம அரைகுறையாக படித்து பார்த்துட்டு நீங்கள் எந்த விதமான ஒப்பந்தங்களுக்கும் கமிட் ஆகக்கூடாது. கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு சூப்பரான ஒரு நல்ல நாளாக அமைங்க. வீட்டுக்கு என்ன தேவையோ அந்த தேவைகள் எல்லாத்தையுமே உங்களால் இப்போது பூர்த்தி செய்து கொள்ள முடியும். வீட்டுக்கு தேவையான சில பொருட்களை வாங்கி குடும்ப உறுப்பினர்களை சந்தோஷப்படுத்தி நீங்களும் மகிழ்ச்சியாக இருக்க முடியுங்க. நல்ல யோகமான ஒரு நாள் இன்றைய தினம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னைக்கு வேற லெவலில் சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்குங்க. உங்களுடைய கனவுக்கு ஏற்ப உங்களது வாழ்க்கை துணையானவர் அல்லது உங்கள் காதலரானவர் நல்ல ரொமான்டிக் உணர்வுகளை உங்களுக்கு கொண்டு வந்து தருவாருங்கிறதுனால காதல் வாழ்க்கையில தித்திப்பாக மாறக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்க வந்து உங்களுடைய நண்பர்கள் மூலமாக சில புதிய அறிமுகங்களை கிடைக்க பெறுவீங்க. அது அந்த நண்பர்கள் மூலமாக சில மாற்றங்கள் உங்க சிந்தனைகள் ஏற்படுங்க. அது ரொம்ப குறிப்பிடத்தக்க அளவில் இருக்குங்கிறதுனால நல்ல இம்பாக்ட் ஏற்படுத்தக்கூடிய சிந்தனைகள் மிகுந்த சில நபர்களை வந்து நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்க நண்பர்கள் மூலமாக ஏற்படுங்க. ஏன்னா மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாள். உங்க சிந்தனைகளே மாறுங்க. அந்த அளவுக்கு சில நபர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. இன்றைய தினம் மற்றவங்க ஆலோசனைப்படி நீங்கள் கேட்டு நடக்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல சந்தோஷத்தை ஏற்படுத்தி தருங்க. ஆனா இன்றைய தினம் நீங்க முதலீடுகள் செய்ய வேண்டாங்க. வியாபாரிகள் எந்த விதமான முதலீடும் நீங்க செய்யும் போது அதுல கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவைங்க. அல்லது செய்யாம இருக்கிறது இன்னைக்கு நல்ல விஷயமாக உங்களுக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. இன்றைய தினம் சில பேர் வந்து குறுக்கெழுத்து, செஸ் போன்ற போட்டிகளை விளையாடுறதுலையும், கதை கவிதை எழுதுறதுலையும், எதிர்கால திட்டங்களை தயாரிப்பதிலும் நீங்க அதிகமான ஆனந்தத்தை பெற முடியும். அதற்கான முயற்சிகளும் நீங்க தாராளமாக மேற்கொள்ளலாங்க. இன்றைய தினம் உங்கள் பெற்றோர்கள் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கிறதுனால திருமண வாழ்க்கை இன்னும் சிறப்பாக மேலும் சிறப்படையும் நண்பர்களே. இன்றைய தினம் மிகச்சிறப்பான நன்மைகளை உங்களது இல்லற வாழ்க்கை உங்களுக்கு அளிக்க காத்திருக்கிறது. எனவே சந்தோஷமான ஒரு குடும்ப வாழ்க்கை இருக்கிறது, இல்லற வாழ்க்கை இருக்கிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு சின்ன சின்ன டல்னஸான சூழ்நிலைகள் ஏற்பட்டது அப்படின்னா அதுல வந்து நீங்க என்ன பண்ணணும்னா யோகா, தியானம் போன்றவற்றை செய்து மனதை வந்து பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதன் மூலமாக மந்த நிலையை நீங்க சமாளிக்க முடியுங்க. நல்ல வெற்றிகரமான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். அமைதியான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். ஆரோக்கியமான ஒரு நாள். நீங்க செய்ய வேண்டியது சிறிய முயற்சிகளாவது செய்யணும். முயற்சி செய்யாம இருக்கிறது தான் தவறுங்க நண்பர்களே. சின்ன முயற்சிகளாவது செய்யுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ரிசல்ட்டை பார்த்துக்குங்க. உங்களுக்கு ரிசல்ட் நெகட்டிவா இருந்தா கூட பிரச்சனை கிடையாது. முயற்சித்தங்கிற ஒரு திருப்தியாக உங்களுக்கு இருக்குங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது, இந்த தினம் வந்து சிம்மராசி என்பவர்கள் இரண்டு விதமான கலரை பயன்படுத்தலாங்க. ஒன்று ரெட் கலர், இன்னொன்று மெரூன் கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் ஃபைவ் ஐந்தாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் மனதளவில் சில மாற்றங்கள் உங்களுக்கு புதிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்திடும் போது கொஞ்சம் சிந்தித்து நிதானித்து முடிவெடுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். மாற்றங்கள் உண்டாகக்கூடிய ஒரு நாள். பூரம் நட்சத்திரத்துல பிறந்த அன்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான சில முக்கியமான பொருட்களை வாங்குறதுனால சந்தோஷம் அதிகரிக்குங்க நண்பர்களே. உங்களது உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் விலகக்கூடிய நல்ல ஆரோக்கியமான மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். உங்களை குடும்பத்துக்காக உழைப்பீங்க. அதனால உங்களுக்கும் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் சந்தோஷம் அதிகரிக்கும். புதிய பொருட்சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. உத்திரம் நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் அலுவலக பணியில உயர் பொறுப்பாளர்களுடைய ஒத்துழைப்பு கண்டிப்பாக கிடைக்குங்கிறதுனால அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக மாறுங்க. ஆனா உங்க காரியங்களில் நிதானம் தேவை. பொறுமையாக நிதானித்து செயல்படுங்கள். முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது நிதானித்து முடிவெடுங்க. இன்னைக்கு நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். ஆதரவு பெருகும் நாள்ங்க இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான rasi palangalோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.